வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு காலையில் நம்ம வீடியோ எடுத்த நேரம் 9 மணிலேருந்து 9:45க்குள்ளே எடுத்தோம். நம்ம வீடியோ எடுக்க உள்ளே போகும்போது 100 ரூபாய் கட்டண தரிசன வரிசை ராஜகோபுரத்திற்கு முன்புறம் வரைக்கும் வந்துட்டு நீங்கள் பார்க்குறது அந்த லைன் தான். பொது தரிசன வரிசையும் பக்தர்கள் கூட்டம் வளாகம் ஃபுல்லாக நிரம்பி வெளியே வரைக்கும் பக்தர்கள் கூட்டம் இருந்தாங்க. அந்த அளவுக்கு பொது தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் இருக்காங்க. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையிலையுமே இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருக்காங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருப்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு வழக்கத்தை விட அதிகமாக கொஞ்சம் பக்தர்கள் கூட்டம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது நாம வீடியோ எடுத்த டைம்ல இருந்து ஒரு 12 மணி வரைக்கும் வரக்கூடிய பக்தர்கள் தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு 2ல இருந்து 2.5 மணி நேரம் தாராளமாக ஆகலாம். நீங்க இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு எப்போ சாமி தரிசனம் பார்க்க உள்ள போனீங்க, எவ்வளவு நேரத்துக்குள்ள சாமி பார்த்துட்டு வெளியே வந்தீங்க அப்படிங்கிறத ஒரு கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் மூத்த குடிமக்கள்னா யாருன்னு கேட்குறீங்க. அதாவது 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் எல்லாமே மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் அலோவ் பண்ணுவாங்க. 70 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க கூட உதவிக்கு ஒருத்தர் அலோவ் பண்ணுவாங்க. 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் நடக்க முடியாம ஒருத்தர் உதவியோட தான் போகணும் அப்படின்னா மட்டும்தான் அவங்க கூட ஒருத்தர் அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள் வந்தாலும் அவங்களையும் மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில தான் அலோவ் பண்ணுவாங்க. நீங்க நடக்க கஷ்டப்படுறீங்க, வீல் சேர்ல தான் வாரீங்க அப்படின்னா நீங்க டைரக்டா சாமி பார்த்துட்டு வெளியே வரக்கூடிய பின்வாசல் வழியா டைரக்டா உள்ள போய் நீங்க சாமி பார்த்துடலாம். நீங்க லைன்ல நிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.